பல தலங்களுக்குச் சென்று தொண்டு புரிந்து வந்த நந்தனாருக்கு தில்லை சிதம்பர நடராஜரை தரிசிக்க ஆவல் தோன்றியது. ஆனால் அது பெரிய கோயில், வெளியில் இருந்து தரிசிக்க முடியாது என நினைந்து வருந்தினார். ஒரு நாள் இரவு தில்லை தரிசனத்தை நினைத்துக் கொண்டிருந்த நந்தனாருக்கு தன்னால் கோவிலின் உள்ளே சென்று ஆடலரசனை வழிபட இயலாத சூழ்நிலை நினைவுக்கு வர அவருக்கு சோர்வு ஏற்பட்டது. இருந்தாலும் நாளை போவேன் என்று துணிவார். ஆனால் பொழுது புலர்ந்ததும் அக்கால கட்டுப்பாட்டினை நினைந்து புறப்படாமல் நின்று விடுவார். மறுபடியும் அவரது உள்ளமுந்த நாளைக்கு போகலாம் என்று ஆறுதல் அடைவார். மீண்டும் ஆவல் எழும்போதெல்லாம் நாளை போவேன் என்று சமாதானப்படுத்திக் கொள்வார். இவ்வாறு நாளை போவேன், நாளை போவேன் என்று ஒவ்வொரு நாளாக கழிந்து கொண்டிருந்தார். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் நந்தனாரிடம் சிதம்பரம் செல்லப் போகிறீர்களா என்று கேட்டால் நாளை போவேன் என்று நந்தனார் கூறுவார். இதனால் எல்லோரும் திருநாளை போவார் என்று அழைத்தனர். இக்காரணத்தால் பின்னாட்களில் திருநாளை போவார் என்ற திருப்பெயரால் அன்போடு பேசப்பட்டார். தில்லை செல்லாவிட்டால் வாழ்நாள் வீண் என்ற எண்ணம் நந்தனாருக்கு ஏற்பட ஒரு நாள் துணிவு கொண்டு தில்லைக்கு புறப்பட்டார். தில்லையை அடைந்த நந்தனார் அம்பலத்தரசன் கோவிலின் மதிர்ச்சுவர் அருகே சென்றார். அங்கே வேத ஒலியும் வேள்வி புகையும் கோவிலினுள் இருந்து வருவதை உணர்ந்தார். கோவிலிற்குள் சென்று இறைவனின் திருநடனத்தை காண்பதற்கு தகுதியில்லை என்பதை உணர்ந்து மனதிற்குள் உருகினார். மதிலை வணங்கினார். இரவும் பகலும் திருமதிலையே வலம் வந்திருந்தார். சோர்வு மிகுதியால் கோவிலின் மதிர்ச்சுவர் அருகே படுத்து உறங்கினார். நந்தனாரின் கனவில் தோன்றிய நடராஜர் இப்பிறப்பின் கருமம் கழிய வேள்வி தீயில் புகுந்தெழுந்து முப்புரி நூலணிந்து திகழ்வாய் என்று திருவாய் மலர்ந்தார். அதே சமயத்தில் அங்குள்ள தில்லைவாழ் அந்தணர்கள் கனவிலே தோன்றி என்னை வழிபட்டு மகிழும் நந்தனார் மதிலின் புறத்தே படுத்திருக்கிறான், நீவிர் அவனை அழைத்து வந்து தீயிடை மூழ்கச் செய்து என் சந்நிதிக்கு அழைத்து வாருங்கள் என்று ஆணையிட்டார். துயிலெழுந்த நந்தனார் இறைவனின் அருளை எண்ணி வியந்தார். என்னுடைய ஆசையை நிறைவேற்ற இறைவனார் விருப்பம் கொண்டு விட்டார். இறைவனுக்குத்தான் என்மேல் என்னே கருணை என்று எண்ணி ஆனந்த கூத்தாடினார். மறுநாள் காலை தில்லைவாழ் அந்தணர்கள் மகிழ்ச்சியோடு எழுந்து நடராஜ பெருமான் பணித்தபடி மதிலின் புறத்தே இருந்த நந்தனாரைக் கண்டு அம்பலத்தரசன் ஆணையை நிறைவேற்ற நாங்கள் வந்துள்ளோம். பெருமான் பணித்ததற்கு ஏற்ப நீங்கள் மூழ்கி எழுவதற்காக தீ மூட்டித் தருகிறோம். நீங்கள் நெருப்பிடை மூழ்கி எழுக என்று வேண்டினார். இறைவனின் ஆணைப்படி நடக்கட்டும் என்று நந்தனார் கூறினார்.
அந்தணர்கள் திருமதிலின் தெற்கு வாயிலுக்கு புறத்தே நெருப்பை மூட்டி நந்தனார் மூழ்கி எழுவதற்கான ஏற்பாடுகளைச் செய்தனர். அம்பலத்தரசனை மனத்திலே நினைத்தவராய் மூட்டிய தீயினை வலம் வந்து தீயினுள் மூழ்கி எழுந்த நந்தனார் உருத்திராட்ச மாலையும் முப்புரி நூலும் தரித்த தேகப் பொலிவுடன் திருவெண்ணீறு அணிந்து மாமுனிவர் கோலத்துடன் நெருப்பிலிருந்து வெளிப்பட்டார். தில்லை வாழ் அந்தணர்கள் நந்தனாரின் அருள் வடிவத்தைக் கண்டு அகமகிழ்ந்தனர். அவரை வாழ்த்தி வணங்கினர். வானவர் மலர் மாறிந்தனர். சிவகணங்கள் வேதம் முழங்கினர்.
நான் மறைகள் ஒலித்தன. தில்லைவாழ் அந்தணர்கள் வழிகாட்ட திருநாளைப் போவார் நாயனார் தம்மை கனவில் அழைத்த அம்பலத்தரசன் சந்நிதியை நோக்கிச் சென்று ஈசன் திருவடி நீழலிலேயே ஐக்கியமாகி உமையாறு பாகரோடு கலந்து சிவபெருமானின் மலரடிகளில் உறையும் பேரின்ப வாழ்வைப் பெற்றார். தில்லையில் திருநடனமாடும் பெருமானை தரிசிக்க விருப்பம் கொண்டு அனுதினமும் காண்போரிடம் நாளை தில்லைக்குப் போவேன் என்று சொல்லி முடிவில் அம்பலத்தரசன் திருவடி ஐக்கியமான திருநாளைப் போவார். நாயனாரின் குருபூஜை புரட்டாசி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் அவர் அவதாரம் செய்த ஸ்தலமான கடலூர் மாவட்டத்தில் உள்ள ஆதனூர் தேவர் திருக்கோயிலிலும் முக்தியடைந்த ஸ்தலமுமான சிதம்பரம் நடராஜர் கோயிலிலும் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆதனூர் மகாதேவர் திருக்கோயிலில் திருநாளை போவார் நாயனாரின் திருவுருவச் சிலை இத்திருக்கோயில் பிரகாரத்தில் உள்ளது. புரட்டாசி மாதம் ரோகிணி நட்சத்திரத்தன்று சிதம்பரம் நடராஜர் கோயிலில் நந்தனார் சிலைக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று இரவு 8 மணி கால பூஜையில் நடராஜர் சன்னதிக்கு முன்பு நந்தனாரை முன்னிறுத்தி கால பூஜைகள் நடைபெறும். பின்னர் நடராஜரின் திருவடியில் சாற்றப்பட்ட குஞ்சித பாதம் மற்றும் திருநீறு ஆகியவற்றை நந்தனாருக்கு சாற்றி சிறப்பு தீபாராதனை செய்கின்றனர். இவரது குரு பூஜை தினத்தன்று அனைத்து சிவாலயங்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும்.